எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இந்தியாவை சேர்ந்த முப்பத்தஞ்சு வயது இளைஞர் ஒருத்தருக்கு சவுதி அரேபியா நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற்ற சொல்லி அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. ஒரு விழிப்புணர்வு கூட. இந்த மாதிரி அரேபியாவில் இப்ப இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல நீங்க மாட்டிட்டீங்க அப்படின்னா, எதிர்பாராத மாட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த குற்றத்துக்கு வந்து மரண தண்டனை தான் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்து பாதுகாப்பா இருந்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நம்ம இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலம் மீராட் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் முகமது ஜுனைத். இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிரைவர் வேலைக்காண்டி இங்க இருக்கிற ஒரு வந்த இடத்துல எதிர்பாராதவும் ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுது. அதுல இருந்து ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுனால அந்த நிறுவனத்திலிருந்து அவர் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. காரணம் வேலை இல்லாம இருந்திருக்காப்ல. அப்போ அவருக்கு சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர் மூலம் அவங்க வீட்டுக்கு வந்து ஆக்டிங் டிரைவராக அவர் இருந்து போக வர அப்போதைக்கு இப்போ கார் ஓட்டுறது மாதிரி வந்து அவர் ஒரு வருமான தேவைக்காய் ஒரு போலீஸ்கார் வீட்டில் அவர் வேலை செஞ்சிருக்காரு. இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த காரணம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி இவர் வண்டியில போய்கிட்டு இருக்கையில மக்கா நகர போலீஸ் வந்து எதிர்பாராத வண்டியை செக்அப் பண்ணியிருக்காங்க. அப்படி செக் பண்ணையில வண்டிக்குள்ள கிட்டத்தட்ட எழுநூறு கிராம் வந்து போதைப் பொருளை கண்டெடுத்திருக்காங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே ஒரே அதிர்ச்சியாக தானே அவரை அரெஸ்ட் பண்ணி ஜித்தாவில் இருக்கிற ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினஞ்சுல இருந்து இந்த கேஸ் வந்து கோர்ட்ல நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இப்ப போன வார இறுதியில சவுதி அரேபியாவோட கோர்ட்ல வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டதுனால அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றியாங்கன்னு சொல்லி அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அவருக்கு மரண தண்டனை உறுதியானதுக்கு பிறகு சவுதி கவர்மெண்ட் இருந்து இந்தியன் எம்பசி மூலம் தலைமை போலீஸ் அதிகாரி அவங்க வீட்டுக்கே நேரடியாக போய் தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஜுனைத்தை காப்பாற்றுறதுக்காண்டி அவங்க மனைவி மற்றும் பெற்றோர்களை வந்து அவரோட மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றணும்னு சொல்லி சவுதி கவர்மெண்ட்டை கருணை மனுவை வந்து சவுதி அரசாங்கத்திட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. சவுதி கவர்மெண்ட் இதை பத்தி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது தெரியல. அது எம்பசி மூலம் அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தவறு செஞ்சு எதிர்பாராத விதமா இது மாதிரி கார்ல அந்த ஒரு பொருள் இருந்தனால அவர் இன்னைக்கு வந்து மரண தண்டனை அளவுக்கு போயிட்டாப்ல. நம்ம சகோதரர்கள் பல பேர் வந்து பிரைவேட் டாக்ஸி மாதிரி ஓட்டுறீங்க, ஏர்போர்ட்டுக்கு போறது வர்றது அப்படிங்கிறதுல நமக்கு ரொம்ப மிகவும் கவனம் தேவை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.